மேம் என்ன கேமுங்க மேடம் இன்றைக்கி?
ஒற்றை எண்கள்
மேக்ஸுங்களா? ஓகே, என்ன கேமுங்க மேடம்?
ஆமாங்க சார். ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் பற்றி பார்க்குறேங்க சார்.
ஓ, ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள்ங்களா?
இப்போ இரட்டை எண்கள்.
விளையாடுறீங்களா செல்லுங்களா? ஓகே, இது வந்து இதெல்லாம் என்ன என்ன?
இரட்டை எண்.
இரட்டை எண்களா? இது எல்லாம் என்ன என்ன? ஒற்றை எண்கள். ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படிங்க மேடம்?
ஓகே கௌரி, ஒற்றை எண்கள் இப்போ நீ சொல்லு. நீங்கள் திருப்பி ஒற்றை எண்கள் என்னென்னு நீ சொல்லணும். நீ சொன்னதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் திரும்பி ஒற்றை எண்கள் சொல்லணும்.
ஒன்று,
ஒன்று,
மூன்று, ஐந்து,
மூன்று, ஐந்து,
ஏழு, ஒன்பது, பதினொன்று,
ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினேழு,
பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது,
பத்தொன்பது,
இருபத்தி ஒன்று,
இருபத்தி ஒன்று,
இருபத்தி மூணு,
இருபத்தி மூணு,
இருபத்தி ஐந்து.
இருபத்தி ஐந்து.
ஒற்றை எண்கள் கௌரி சொன்ன ஒற்றை எண்கள் என்னென்னு தெரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? அடுத்தது இரட்டை எண்கள் ஹரி சொல்வோம். ஹரி.
இரண்டு, இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு,
நான்கு, ஆறு, எட்டு,
ம்
பத்து, பன்னெண்டு,
பத்து, பன்னெண்டு,
பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு,
பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு,
இருபத்தி நாலு,
இருபத்தி நாலு.
இருபத்தாறு.
ஆ, வெரி குட். இருபத்தி நாலோட முடிச்சிட்டாங்களா? Very good. So ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி அங்கே எழுதி போட்டுக்கிறாங்களா? இங்கே ஒற்றை எண் எழுதியிருக்கா? ஒற்றை எண்கள் ஓ போர்ட்லேயே இருக்குது. விளையாட்டாகவும் விளையாடியாச்சு. சரியா? Very good ma'am, thank you. Sir clap பண்ணிக்கலாம் எல்லோரும். மேம்.